Hello, welcome to Meena's Kitchen Tambrahm Recipes. இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஒரு டிஃப்ரெண்டான Variety Rice, நார்த்தம்பழ சாதம். யூஸ்வலி நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம், எலுமிச்சம்பழ சாதம் எல்லாருக்கும் தெரியும். பட் நார்த்தம்பழ சாதங்கிறது கொஞ்சம் டிஃப்ரெண்டான ஒரு இதுதான். இந்த பழத்துக்கு நார்த்தம் காய் இருக்கு இல்லையா, அது சிட்ரான் அப்படிம்போம் நம்ம. இது கிடைக்கிறதும் கொஞ்சம் ரேர் தான், நிறைய இடத்துல கிடைக்கவும் செய்யும். நிறைய பேருக்கு இதை எப்படி யூஸ் பண்ணணும்னு தெரியாது. பட் இந்த சிட்ரான் காய வச்சும் நம்ம நார்த்தம் காய வச்சும் ரைஸ் பண்ணலாம், நார்த்தம் பழத்தை வச்சும் பண்ணலாம். சூப்பராக இருக்கும், ஹெல்த்துக்கு வந்து ரொம்ப நல்லது. இன்னைக்கு நம்ம இந்த நார்த்தம் பழத்தை வச்சு தான் ரைஸ் பண்ண போறோம். எக்ஸாக்ட்லி அதை எப்படி நம்ம லெமன் ரைஸ் பண்ணுவோமோ அதே மாதிரி தான் இந்த சாதமுமே. இப்போ அதை எப்படி பண்ணலாங்கிறத பார்த்துடலாம். இன்னைக்கு நம்ம பண்ண போற நார்த்தங்காய் ரைஸ்க்கு நார்த்தம் பழம் Citron Rice. இது பழம் ஆக்சுவலி, இது காயில் எப்படி நம்ம லெமன் எலுமிச்சம் பழம் மாதிரி நார்த்தம் பழம் எல்லோயிஷா இருக்கு பாருங்க, நல்லா பழுக்க ஆரம்பிச்சிருது, மரத்திலே இது பறிச்சது பழுத்திருக்கு. இதை வச்சுதான் இன்னைக்கு ரைஸ் நம்ம பண்ண போறோம். ஆக்சுவலி எலுமிச்சம்பழம் ரைஸ் பண்ணுவோம் இல்லையா, அதே மாதிரி நார்த்தம்பழ ரைஸ் ரொம்ப டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். பார்க்கறதுக்கு ஆரஞ்சு மாதிரியே இருக்கு இது. இதை வந்து இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கேன்னா, அதே மாதிரி ரெண்டு பழம் நார்த்தம்பழம் எடுத்துட்டு அதை வந்து இப்படி ஜூஸ் பண்ணி எடுத்து வச்சுட்டு இருக்கேன். நல்லா புழிஞ்சு ஜூஸ் ஆக்கி எடுத்து வச்சுட்டோம். இப்போ இந்த ஜூஸ்லேயே நம்ம டர்மரிக் பவுடர் 1 டீஸ்பூன் ஆட் பண்ணிட்டுறேன். அதுக்கப்புறமா சால்ட் வந்து கொஞ்சம் கம்மியாக ஆட் பண்ணிக்கலாம். இது பழம்ங்கிறதுனால ஸ்வீட்டாக இருக்கும் ரொம்ப. நார்த்தம்பழம் எலுமிச்சம்பழம் மாதிரி புளிப்பு இருக்காது, ஸ்வீட்டாக இருக்கும். ஸோ கம்மியாக சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இந்த சால்ட்டு அப்புறமா இந்த டர்மரிக் பவுடர் ரெண்டும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுடுறோம். இப்போ நம்ம இந்த சிட்ரான் பழத்தை வச்சு சாதம் பண்ண போறோம் இல்லையா, அதுக்கு எப்படி அந்த மிக்ஸை ரெடி பண்ணிக்கணும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஜூஸ் புழிஞ்சு எடுத்து வச்சுட்டு இருக்கோம். இப்போ நல்லெண்ணெய் வந்து ஒரு 3 to 4 spoons விட்டுக்கிறேன். நல்லெண்ணெய் தான் ரொம்ப டேஸ்ட் நல்லா இருக்கும் ரைஸ்க்கு எப்போவுமே. புளியும் சாதம் மாதிரி இந்த Citron Rice நார்த்தம்பழ சாதத்துக்கும் நல்லெண்ணெய் தான் ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ நல்லெண்ணெயை 3 to 4 spoons விட்டுக்கலாம். ஆயில் சூடானோன்னு கடுகு 1 ஸ்பூன் போட்டுக்கலாம் அதில். ஸோ கடுகு வெடிச்ச அப்புறமா 1 ஸ்பூன் கடலைப்பருப்பு சன்னாதால். இது ஒரு 50% செவந்த அப்புறமா நம்ம 1 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு எடுத்துட்டு இருக்கேன், உருது டால், அதையும் இதில் போட்டுடலாம் ஆயிலில். இது நல்லா செவக்க வறுத்துடலாம். கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு ரெண்டும் நல்லா ரெட் ஆகிற வரைக்கும் நம்ம வறுத்துடலாம். அதுக்கப்புறமா க்ரீன் சில்லி ஒரு 3 சில்லியை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதை இது கூட ஆட் பண்ணிடலாம் அந்த ஆயில் அப்படியே. நெக்ஸ்ட் கருவேப்பிலை ரெட் ஆர்க். ஸோ கருவேப்பிலை பச்சை மிளகா ரெண்டும் போட்டு ஒரு ஹாஃப் மினிட் ஆகணும்னு பெருங்காயம் 2 டீஸ்பூன். பெருங்காயம் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் இந்த Citron Rice நார்த்தம்பழ ரைஸ்க்கு. பெருங்காயம் கொஞ்சம் ஜாஸ்தியே போட்டுக்கணும், டேஸ்ட் வந்து அப்போதான் ரொம்ப நல்லா இருக்கும், மணமாகவும் இருக்கும் சாதம். பெருங்காயம் நல்லா பொரிஞ்சுக்கட்டும். ஜஸ்ட் ஒரு 15 செகண்ட்ஸ்ல பெருங்காயம் நல்லா பொரிஞ்சிடும். இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு இருக்கோம் இல்லையா, அந்த ஜூஸ் வந்து இல்லை, இதில் வந்து டர்மரிக் சால்ட் ரெண்டும் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு இருக்கோம் நார்த்தம்பழ ஜூஸ்ல. அதை அப்படியே அந்த சூட்லேயே இதில் விட்டுடலாம். ஸ்டவ்வை மாத்திரம் நம்ம ஆஃப் பண்ணிடணும், இல்லைன்னா கசந்து போயிடும் ஜூஸ்.
இவ்வளவுதான், ரொம்ப சிம்பிள். இந்த Citron Rice மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிறது. இது நம்ம வந்து ஒரு 10 டேஸ் 15 டேஸ் கூட வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோம்னா வச்சுக்க முடியும், ப்ரிசர்வ் பண்ணி வச்சுக்கலாம், ஒன்றுமே ஆகாது. எப்போ நமக்கு தேவையோ அப்போ நம்ம சூடாக ரைஸை வச்சு இதை மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். லெமன் ரைஸ் எல்லாம் எப்படி சாப்பிட்றோமோ அதே மாதிரி இந்த Citron Rice, நார்த்தம்பழ ரைஸையும் நம்ம சாப்பிட்டுக்கலாம். நார்த்தம்பழம் மிக்ஸ் நம்ம பண்ணி வச்சுட்டு இருக்கோம். அதில் வந்து நம்ம எப்படி எலுமிச்சம்பழ ரைஸ் பண்ணுவோம் அதே மாதிரி தான் பண்ண போகிறோம். சாதம் எடுத்து வச்சுட்டு இருக்கேன், சூடு சாதம் தான். நம்ம முதல்ல சாத்தில் வந்து சூடு சாத்தில் நல்லெண்ணெய் ஒரு 2 to 3 spoons விட்டு வச்சுட்டுருணும். அது வந்து ரைஸை வந்து நல்லா நமக்கு உதுத்து கொடுக்கும். இது பச்சரிசி இல்லையா, கொஞ்சம் நம்ம கரண்டியை போட்டோம்னா குழஞ்சு போயிடும். ஸோ நல்லெண்ணெய் விட்டுட்டோம்னா சூடு சாத்தில் அது நமக்கு ரைஸை வந்து நல்லா பல பலன்னு ஆக்கி கொடுக்கும். இப்போ நம்ம அதை மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு இருக்கோம் இல்லையா, நான் Citron மிக்ஸ், அதை வந்து அப்படியே அந்த ரைஸில் நமக்கு என்ன குவான்டிட்டி ஆஃப் ரைஸ் எடுத்துட்டு இருக்கோமோ அதை பேஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது ஃபுல் குவான்டிட்டி நீங்கள் விட்டுக்க வேணும்ட்டு இல்லை. அப்புறம் எப்போவுமே சாதம் மிக்ஸ் பண்ணால் இந்த மாதிரி ஒரு ஃப்ளாட்டான ஆப்பை தான் எடுத்துக்கணும். நான் இன்னைக்கு தோசை திருப்பி எடுத்துட்டு இருக்கேன். அதை வச்சு மிக்ஸ் பண்ணோன்னா தான் நமக்கு குழையாமல் இருக்கும். நம்ம நல்லெண்ணெய் விட்டுட்டு இருக்கிறதுனால நல்லா உதிர் உதிராக இருக்கும். ஸோ நம்ம இப்போ டேஸ்டியான நார்த்தம்பழ சாதம் ரெடி பண்ணிட்டோம். எப்பப்பெல்லாம் நமக்கு நார்த்தங்காயோ நார்த்தம்பழமோ கிடைக்கிறதோ கண்டிப்பாக வாங்கி இந்த ரைஸ் பண்ணி சாப்பிடுங்க. ஹெல்த்துக்கு வந்து அவ்வளோ நல்லது. ஸோ இந்த டேஸ்டியான நார்த்தம்பழ ரைஸை ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குங்கிறதுக்கு எனக்கு கமெண்ட் கொடுங்க. Thank you.